நான் ஆப்ஷன் செல்லிங் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனால் என்கிட்ட கேபிட்டல் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. முன்னாடி இண்டெக்ஸில் லாட் சைஸ்லாம் கம்மியாக இருந்துச்சு, ஆனால் இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு லாட் செல் பண்ணணுன்னாலே 3 லட்ச ரூபாலேருந்து 4 லட்ச ரூபா வரைக்கும் கேட்குறாங்க. என்கிட்ட காசு இல்லை, ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் ஆப்ஷன் செல்லிங் பண்ணுனா நான் ப்ராஃபிட் பண்ணுவேன்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. Hedging பண்ணால் கம்மியான கேபிட்டல் வச்சு ஆப்ஷன் செல்லிங் பண்ணலான்னு சொல்லி, அது எப்படின்னு எனக்கு தெரியலை. ஆமாம், ஹெட்ஜிங்னா என்னது? ஹெட்ஜிங்கோட அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்ன? என்கிட்ட 1 லட்ச ரூபா கேபிட்டல் இருக்குது, அப்போ நான் Hedging பண்ணேன்னா நான் ஒரு 50,000க்குள்ளேயே ட்ரேட் பண்ண முடியுமா? இந்த மாதிரியெல்லாம் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான். Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பையிங் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு ஆப்ஷன் பையிங் செட் ஆகாமல் ஆப்ஷன் செல்லிங் பண்ணால் நம்ம கரெக்டாக இருக்கும், அதில் நம்ம ப்ராஃபிட் பண்ணலாம், நமக்கு ஆப்ஷன் பையிங்கை விட செல்லிங் நல்லாவே வரும்னு சொல்லி அவங்களுக்கு தோணியிருக்கும். ஆனால் அப்படி இருக்கவங்கள்ட்ட கேபிட்டல் பார்த்தீங்கன்னா இருக்காது. ஏன்னா ஆப்ஷன் பையிங்க்கு நீங்கள் ஒரு 10K capital இருந்தாவே நீங்கள் பண்ணலாம். ஆனால் ஆப்ஷன் செல்லிங்க்கு அப்படி கிடையாது. உங்களுக்கு 1 லட்ச ரூபாலேருந்து 2 லட்ச ரூபா அந்த மாதிரியான கேபிட்டல் இருக்கணும் கண்டிப்பாக. ஒரு 20,000 ரூபா தான் இருக்குது, 30,000 ரூபா தான் இருக்குன்னா நீங்கள் ஆப்ஷன் செல்லிங் பண்ண முடியாது. இருந்தாலும் சில பேர் நினைப்பாங்க, ஒரு 60K capital இருக்குது, அதை வச்சு நான் ஆப்ஷன் செல்லிங் பண்ண முடியுமான்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனால் அப்படி நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, Hedging பண்ணலாம், 1 லட்ச ரூபா கேபிட்டல் இருந்தால் போதும், நீ Hedging பண்ணேன்னா நீ வந்து 50,000 ரூபாய்க்கே ட்ரேட் பண்ணலாம்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஆனால் அது அவங்களுக்கு எப்படி பண்ணணும்னு சொல்லி ஐடியாவே இருக்காது. ஹெட்ஜிங்னா என்னன்னு சொல்லி ஐடியா இருக்காது. ஏன்னா அவங்க ஆப்ஷன் செல்லிங் இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்க மாட்டாங்க, ஆப்ஷன் பையிங் தான் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் ஆப்ஷன் பையிங் மாதிரி ஆப்ஷன் செல்லிங் இருக்கவே இருக்காது. இது full and full premium calculation மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு ப்ரீமியம்னா என்ன, ஸ்ட்ரைக் ப்ரைஸ்னா என்ன, இதெல்லாம் தெரிஞ்சாதான் நீங்கள் ஆப்ஷன் செல்லிங்கை பண்ண முடியும். நீங்கள் ஆப்ஷன் பையிங் பண்ணுற மாதிரி இது இருக்காது. ஆனால் நிறைய ஆப்ஷன் செல்லர்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் 50,000 ரூபா கேபிட்டல் வச்சுருக்கேன், 60,000 ரூபா கேபிட்டல் வச்சுருக்கேன், இதை வச்சு எனக்கு ஒரு டெய்லி ஒரு 2,000 ரூபா வந்தால் போதும், 3,000 ரூபா வந்தால் போதும்னு நினைக்கிறாங்க. இது வந்து எப்படின்னா ஆப்ஷன் பையிங் மைண்ட் செட்லேயே இருக்காங்க. அவங்க ஆப்ஷன் பையிங் பண்ணுறப்ப 10,000 ரூபா 15,000 ரூபா கேபிட்டல் வச்சு 5,000 ரூபா 6,000 ரூபா கூட எடுக்கலாம். சம்டைம்ஸ் லக்கில் உங்களுக்கு 10K 15K கூட அப்படியே 100% ரிட்டர்னே வந்திருக்கும். ஆனால் ஆப்ஷன் செல்லிங்கை பொறுத்தளவுக்கு அந்த மாதிரி வராது. இந்த இடத்துல உங்களுக்கு டைம் டிகே தான் உங்களோட ப்ராஃபிட்டு. எவ்வளோக்கு எவ்வளோ ப்ரீமியம் டிகே ஆகிட்டே இருக்கோ அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட்டாக வரும். அதனால் ஆப்ஷன் செல்லிங்கில் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் வரும். நீங்கள் வச்சிருக்க கேபிட்டலை பொறுத்து தான் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நிறையா கேபிட்டல் வச்சுருக்கீங்க, கோடிக்கணக்கில் கேபிட்டல் வச்சுருக்கீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். இல்லை நீங்கள் ஒரு 50K 60K வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு எவ்வளோ கிடைக்கணுமோ அவ்வளோதான் கிடைக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி 50K போட்டு 10K எடுக்கணும் அப்படிங்கிறது ஆப்ஷன் செல்லிங்கில் பார்த்தீங்கன்னா நடக்காது. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு ஹெட்ஜிங்னா என்னன்னு சொல்லி பார்ப்போம். ஹெட்ஜிங்னா இப்போ உங்ககிட்ட ஒரு 2 லட்ச ரூபா கேபிட்டல் இருக்குன்னா இதை வச்சு நீங்கள் நேக்கடாக செல்லிங் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 2 லட்ச ரூபா கேபிட்டலுமே தேவைப்படும். சேம் இதே மாதிரியே நீங்கள் ஒரு ஸ்ட்ரைக்கை செல் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி பை பண்ணிங்கன்னா இது பேர் தான் பார்த்தீங்கன்னா ஹெட்ஜிங்கு. இந்த இடத்துல உங்களுக்கு மார்ஜின் பார்த்தீங்கன்னா குறையும். இதை நான் வீடியோவோட எண்டில் உங்களுக்கு லைவாகவே எக்ஸாம்பிள் ஒன்று காட்டுறேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே நல்லா புரியும். இப்போ ஜஸ்ட்டு ஹெட்ஜிங்னா என்னன்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸை செல் பண்ணுறோம், அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸை பை பண்ணுறோம். ஓகேவா? இதுதான் பார்த்தீங்கன்னா ஹெட்ஜிங்கு. அதாவது கான்செப்ட் பார்த்தீங்கன்னா இதுதான். ஓகே, இப்போ ஹெட்ஜிங்கோட அட்வான்டேஜஸ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸை பார்ப்போம். அட்வான்டேஜஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டட் லாஸ் இருக்காது. ஆப்ஷன் செல்லிங்கை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு லாஸ் பார்த்தீங்கன்னா டிஃபைன் பண்ண முடியாது. அது பார்த்தீங்கன்னா அன்டிஃபைன் தான், போய்கிட்டே இருக்கும். இதை நீங்கள் லிமிட் பண்ணணுங்கிறதுக்காக தான் Hedging பண்ணுறோம் ஃபஸ்ட்டு. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஓவர் நைட் பொசிஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹோல்டு பண்ணி வைக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் செல்லிங் இன்ட்ராடே மாதிரி பண்ண மாட்டாங்க. வீக்லி ஒன்ஸ் தான் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணுவாங்க. அதாவது பொசிஷனல் ட்ரேட் மாதிரி தான் எடுப்பாங்க. ஏன்னா அப்போ தான் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் நல்லா டிகே ஆகும், அவங்களுக்கு ஃபுல் ப்ராஃபிட்டும் கிடைக்கும். இப்போ 100 ரூபாய்க்கு ஒரு ப்ரீமியம் இருக்குன்னா அது ஒரே நாளில் உங்களுக்கு ஜீரோ ஆகுமா? ஆகவே ஆகாது. நீங்கள் ஆப்ஷன் பையராகவே இருந்தாலும் சரி, இது உங்களுக்கு புரியும். 100 ரூபாயில் இருக்க ப்ரீமியம் ஒரே நாளில் ஜீரோ ஆகாது. அது எக்ஸ்பைரி நெருங்க நெருங்க தான் ஒரு ஒரு நாளும் 10 ரூபா 20 ரூபான்னு குறைஞ்சு குறைஞ்சு எக்ஸ்பைரி அப்போ தான் அது பார்த்தீங்கன்னா ஜீரோக்கே போகும். அப்போ இதுக்கு டைம் எடுக்கும், உங்களுக்கு ரொம்ப பேஷன்ஸ் முக்கியம். அதனால தான் சொல்கிறேன், எக்ஸ்பைரி அப்போ தான் ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா நல்லா டிகே ஆகும். இதுக்காக இவங்க பார்த்தீங்கன்னா ஓவர் நைட் அந்த பொசிஷனை ஹோல்டு பண்ணி வைப்பாங்க. In case market gap up gap down ஆயிருச்சுன்னா ரொம்ப லாஸ் பார்த்தீங்கன்னா வரும் அவங்களுக்கு. இதுக்காக Hedging பண்ணோம்னா நமக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம், கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக டென்ஷன் ஆகாமல் இருக்கலாம். தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மார்ஜின் பெனிஃபிட்டு. நம்ம Hedging பண்ணுறப்ப நம்ம கேபிட்டல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறையும். இதை பற்றி நான் லைவாக எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஜஸ்ட் இப்போ தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு டிஸ்அட்வான்டேஜஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா குறையும். ஏன்னா ஹெட்ஜ் பண்ணுறப்ப ஒரு சைடு நமக்கு ப்ராஃபிட் வந்துக்கிட்டே இருக்கப்ப இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா லாஸ் வந்துட்டு இருக்கும். இதில் வர்ற லாஸை தாண்டி நமக்கு ப்ராஃபிட் வரும். ஓகேவா? அப்போ அந்த லாஸ் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராஃபிட்டில் மைனஸ் ஆயிரும். அப்போ நமக்கு ப்ராஃபிட்டுங்கிறது கம்மியாக தான் வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்அட்வான்டேஜ். நிறைய பேர் நினைப்பாங்க எனக்கு 100% ப்ராஃபிட் வேணும்னு சொல்லி நினைப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா டிஸ்அட்வான்டேஜ் அவங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து காம்ப்ளெக்ஸ் ஸ்ட்ராட்டஜிஸ். Hedging பண்ணுறப்ப நிறையா ஸ்ட்ராட்டஜி நம்ம யூஸ் பண்ணுவோம். இது வந்து நிறைய பிகினர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா புரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு சத்தியமாக ஒரு சில நேரத்தில் புரியாமல் கூட இருக்கலாம். எனக்குமே நான் கற்றுக்கிறப்ப அப்படி தான் இருந்துச்சு. போக போக பார்த்தீங்கன்னா எனக்கு புரிஞ்சிருச்சு. எனக்கே புரியிறப்ப உங்களுக்கும் கண்டிப்பாக புரியும். ஸோ அதனால் ரொம்ப பயந்துக்கிட்டு நமக்கு ஆப்ஷன் செல்லிங்லாம் வராது அப்படிலாம் நினைக்காதீங்க, கண்டிப்பாக புரியும். லேர்ன் பண்ணிக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் புரியும் நல்லாவே. தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ப்ரோக்கரேஜ் சார்ஜஸ். ஏன் ப்ரோக்கரேஜ் சார்ஜஸ் எடுக்கிறாங்கன்னா நம்ம Hedging பண்ணுறப்ப ஒரு செல் பண்ணால் ஒரு பை பண்ணுவோம். இதே மாதிரி நம்ம பண்ணுறப்ப நம்ம ஒரு 4-5 என்ட்ரி எடுக்கிற மாதிரி இருக்கும், சேம் அதே மாதிரி. அதனால தான் பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ரோக்கரேஜ் இன்க்ரீஸ் ஆகுது. ஆனால் நீங்கள் அதுக்கான கரெக்டான ப்ரோக்கரை செலக்ட் பண்ணுறப்போ உங்களுக்கு சார்ஜ் கம்மியாக தான் ஆகும்.
நீங்கள் நினைக்கிற மாதிரி 1000 2000லாம் சார்ஜஸ் போகுமான்னு நினைப்பீங்க, அப்படிலாம் கிடையாது. ஒரு 200லேருந்து ஒரு 150 இதுக்குள்ளே தான் இருக்கும் நீங்கள் எடுக்கிறத பொறுத்து. இப்போ நம்ம லைவாக ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். இப்போ nifty பார்த்தீங்கன்னா கரண்ட்ல எங்கே இருக்குன்னா 24,426 கிட்ட இருக்குது. ஓகேவா? இப்போ மார்க்கெட் க்ளோஸில் இருக்குது. ஓகே, இப்போ நான் அனாலிசிஸ் பண்ண போகிறேன். நான் என்ன நினைக்கிறேன்னா மார்க்கெட்டு இந்த வீக்குள்ளே 24,426 இதுக்கு மேலே போகாது, இதுக்கு கீழே தான் இருக்கும்னு சொல்லி நான் பார்த்தீங்கன்னா அனாலிசிஸ் பண்ணுறேன். அண்ட் இன்னொன்று சொல்லிக்கிறேன், இது பார்த்தீங்கன்னா கால்ஸோ இல்லை எந்த விதமான என்ட்ரியை பற்றியே கிடையாது. ஜஸ்ட்டு நான் சொல்கிறேன், உங்களுக்கு Hedging பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுங்கிறதுக்காக சொல்கிறேன். இதை யாரும் கால்ஸாக எடுத்துக்காதீங்க. ஓகே, கம்மிங் வீக்லி எக்ஸ்பைரி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு 24,426 இதுக்கு கீழேயே தான் இருக்கும், இதுக்கு மேலே போகவே போகாதுன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இப்போ நான் என்ன பண்ணணும்னா இந்த ஸ்ட்ரைக்கை நான் செல் பண்ணணும் ஃபஸ்ட்டு. இதுக்கு நான் பார்த்தீங்கன்னா சென்சிபிள் எடுத்திருக்கேன். ஓகே, இப்போ இதில் நான் வந்து ஓகே, இப்போ நான் 24,450 ஸ்ட்ரைக்கை சூஸ் பண்ணுறேன். நீங்கள் 24,500 சூஸ் பண்ணலாம், பிரச்சனை கிடையாது. ப்ரீமியம் இங்கே கொஞ்சம் அதிகமாக இருக்கனால நான் இதை சூஸ் பண்ணிக்கிறேன், ஏன்னா நமக்கு ப்ராஃபிட் நிறையா கிடைக்குங்கிறதுக்காக. ஓகே, இப்போ நான் செல் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ பாருங்கள், மேக்ஸிமம் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 7,339. ஓகேவா? இதுவே மேக்ஸிமம் லாஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்லிமிட்டடாக இருக்கும். இன்கேஸ் மார்க்கெட்டு உங்களுக்கு ஆப்போசிட் சைடு போச்சுன்னா உங்களுக்கு லாஸுங்கிறது ரொம்ப அன்லிமிட்டடாக இருக்கும். ஏன்னா 24,450 இதுக்கு கீழே தான் இருக்குன்னு சொல்லி நான் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கேன் இந்த வீக்லி. இன்கேஸ் அது மேலே போயிருச்சுன்னா அது அன்லிமிட்டடாக லாஸ் போய்கிட்டே இருக்கும். 24,500 600ன்னு போயிருச்சுன்னா அது எனக்கு ஃபுல்லாக லாஸ் தானே வரும். ஏன் இந்த ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா 97 ரூபாவில் இருக்குது. இன்கேஸ் மார்க்கெட் இங்கேருந்து 100 பாயிண்ட் மூவ் ஆச்சுன்னா இந்த ப்ரீமியம் 97ங்கிற ப்ரீமியம் இங்கேருந்து 120 113 மூவ் ஆயிரும். அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு லாஸ் போய்கிட்டே இருக்கும். இன்கேஸ் மார்க்கெட்டு 25,000 போயிருச்சுன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் 200 தாண்டிடும். அது பார்த்தீங்கன்னா போய்கிட்டே தான் இருக்கும். அப்போ நமக்கு லாஸுங்கிறது ப்ரிடிக்டே பண்ண முடியாது, அன்லிமிட்டடாக போய்கிட்டே இருக்கும். சேம் இதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேபிட்டல் பாருங்கள், 2 லட்ச ரூபா கிட்ட தேவைப்படுது. மார்ஜின் நீடட் பாருங்கள், 2 லட்ச ரூபா கிட்ட தேவைப்படுது. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா நம்ம ஹெட்ஜ் பண்ண போகிறோம். என்னென்னா 24,450 இதை நான் செல் பண்ணியிருக்கேன். இங்கேருந்து ஒரு 200 பாயிண்ட் பார்த்தீங்கன்னா தள்ளி நான் ஒரு ப்ரீமியமாக பை பண்ண போகிறேன். இங்கே 650 இருக்கா, இதை நம்ம பை பண்ணிக்குவோம். ஓகேவா? இப்போ பை பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் ப்ராஃபிட் பாருங்கள், 5,239. இதுவே மேக்ஸிமம் லாஸ் பார்த்தீங்கன்னா 9,761. இப்போ இதோட மார்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 47,000 தான் தேவைப்படுது. உங்களுக்கு Hedging பண்ணனால என்ன ஆயிருக்குன்னா உங்களுக்கு கேபிட்டல் பார்த்தீங்கன்னா எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு உங்களுக்கு தெரியும். முதல் பார்த்தீங்கன்னா 2 lakh கிட்ட காட்டுச்சு, இப்போ உங்களுக்கு வெறும் 47,000 தான் காட்டுது. ஓகேவா? இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு டவுட் வரும், ஏன் நம்ம இதை ஹெட்ஜ் பண்ணியிருக்கோம், ஏன் இந்த மாதிரி பை பண்ணியிருக்கோம்னு சொல்லி. இப்போ இதை ஜஸ்ட் நான் எக்ஸ்பிளைன் மட்டும் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வரப்போகிற வீடியோலலாம் இதை எடுத்து ஒன்று ஒன்றா நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஓகேவா? அப்போ உங்களுக்கு நல்லாவே புரியும். என்னென்னா 24,450 நான் செல் பண்ணியிருக்கேன். இன்கேஸ் மார்க்கெட் இங்கேருந்து ஒரு 200 பாயிண்ட் மூவ் ஆனால் கூட இப்போ இங்கேருந்து மார்க்கெட்டு 24,650 இந்த இடத்துக்கு வந்தால் கூட நமக்கு ஆப்போசிட்டாக போயிரும்ல. அப்போ போனால் கூட நமக்கு ப்ராஃபிட் வரும். இதுலேருந்து பைலேருந்து நமக்கு ப்ராஃபிட் வர்றப்ப நமக்கு Hedging பண்ணியிருக்கோம்ல, நம்ம பை பண்ணியிருக்க ப்ரீமியம்லேருந்து நமக்கு ப்ராஃபிட் வரும். அப்போ இதில் ப்ராஃபிட் வந்துட்டு இருக்கும், இதில் லாஸ் வந்துட்டு இருக்கும். அப்போ உங்களுக்கு ப்ராஃபிட் லாஸும் மிக்ஸ் ஆகி வருதா? என்னன்னா இன்கேஸ் மார்க்கெட்டு 4450 இதை பிரேக் பண்ணி மேலே போயிருச்சு அப்படின்னா 615 நம்ம பை பண்ணி வச்சுருக்கோம். இன்கேஸ் மார்க்கெட்டு 615 இல்லை 700 போச்சுன்னா இதுலேருந்து நமக்கு ப்ராஃபிட் வர ஆரம்பிக்கும். ஓகேவா? அதுக்காக ஒரு சேஃப்காக தான் இதை நம்ம பை பண்ணியிருக்கோம், ஹெட்ஜ் பண்ணி வச்சுருக்கோம். ஓகே, இப்போ உங்களுக்கு ஹெட்ஜிங்னா என்னன்னு சொல்லி புரிஞ்சிருக்கும். இதோட அட்வான்டேஜஸ் என்ன, டிஸ்அட்வான்டேஜஸ் என்னன்னு சொல்லி நல்லாவே புரிஞ்சிருக்கும். நெக்ஸ்ட்டு வரப்போகிற வீடியோவில் நம்ம ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜியாக எடுத்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோலேருந்து உங்களை பார்க்குறேன். Bye guys, happy trading.